இல்லாத போயிடும். இப்போ இங்கே வந்து அந்த பஞ்சமியில் வந்து அம்மா அந்த வாக்கு கேட்டுட்டு போனதுலேருந்து பாப்பாவுக்கு வந்து வரன் வந்து சொந்தத்திலே வந்து வேலையில் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறது முடிவாயிடுச்சு பாப்பா.
திரும்பிக்குவாங்க. அனைவருக்கும் வணக்கம். 108 வாராகி அம்மன் ஆலயத்திலிருந்து வாராகி உபாசகர் சுஜி ஜீவலிங்கம் அம்மையார் பேசுகிறேன். அம்மா பார்த்தீங்க அப்படின்னா 2 பஞ்சமிக்கு முன்னாடி நம்ம ஆலயத்துக்கு வந்தாங்க. என்ன காரணமாக வந்தாங்க அப்படின்னா, தன் மகனுக்கு திருமணம் வரம் 4 வருஷமாக தடைப்பட்டு இருப்பதாகவும் அந்த திருமணம் சீக்கிரமாக கூடி வரணும்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட உத்தரவு கேட்டாங்க. அம்மா சொன்னாங்க, போம்மா நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு. இந்த 2 பஞ்சமிக்குள்ளேயே பொண்ணுக்கு அரசாங்க உத்தியோகம் இருக்கிற மாப்பிள்ளைன்றது அமைஞ்சிருக்கு. பொண்ணும் மாப்பிள்ளையும் நீடூடி வாழ வேண்டும் என்று வாராகி அம்மனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் வாராகி.
நன்றி.
அப்படியே சுத்திர எடுத்துருமா ஒரு ஒரு 5 பேருக்கு நான் உள்ள வச்சு கொடுக்குறேன். ஒரு 5 பேருக்கு கொடுத்துட்டு அவங்க கையால் பூ வாங்கி பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ண சொல்லிடுங்க. சரிங்களா?